கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா இது காலபுருஷனுக்கு 11வது ராசி. இந்த லக்னம் சனியினுடையது. இந்த லக்னத்துல செவ்வாயினுடைய avittam நட்சத்திரம், ராகுவினுடைய sathayam நட்சத்திரம், குருவினுடைய poorattathi நட்சத்திரம் மூணும் இதுல தான் இருக்கு. இவங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உண்மையிலே நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணுங்க. ஏன் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இவங்க கிட்ட வந்து ஒரு பிடிவாத குணம் இருக்கும். இவங்க எதுக்கு பிடிவாதம் பிடிப்பாங்க, ஏன் பிடிவாதம் பிடிப்பாங்க அப்படிங்கிறதே தெரியாது. யாருக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் கூட முன்னின்று அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு முடிவெடுக்க முடியல அப்படின்னா சரியான ஒரு தீர்வை சொல்லக்கூடிய திறனும் இவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா அதே போல ஒரு தொழில் பண்றதா இருந்தாலும். வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. என்னைக்கு இந்த லக்னம் பார்க்க போறோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பெஷலான லக்னம் தாங்க. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்கறது கும்ப லக்னம். கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா இது காலபுருஷனுக்கு 11வது ராசி. இந்த லக்னம் சனியினுடையது. இந்த லக்னத்துல செவ்வாயினுடைய avittam நட்சத்திரம், ராகுவினுடைய sathayam நட்சத்திரம், குருவினுடைய poorattathi நட்சத்திரம் மூணும் இதில் தான் இருக்கு. இந்த லக்னத்துல எந்த கிரகமும் உச்சமும் கிடையாது, எந்த கிரகமும் நீசமும் கிடையாது. இப்போ இந்த லக்னத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உண்மையிலே நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணுங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கூட்டத்தில் ஒரு கும்பம் இருந்தால் போகிற காரியம் ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த விடாமுயற்சி அப்படிங்கிற ஒன்று இவங்க கிட்ட அபரிதமாக இருக்கும். விடாமுயற்சி, வைராக்கியம். ஒரு விஷயத்துல இந்த வேலையை நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு இறங்கிட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை பேர் அது வேண்டான்னு சொன்னாலும் சரி, அதை முடிக்காம விடவே மாட்டாங்க. அப்ப எடுத்துக்கொண்ட காரியத்தை திறன்பட முடிக்கின்ற ஒரு திறன் இருக்கிறனால தான் கும்பத்தை கூட கூட்டிட்டு போனா போற காரியம் ஜெயிக்கும். நம்மளே அது வேண்டாம் நடக்காதுன்னு சொன்னா கூட இவங்க முன் வச்ச கால பெண் வைக்க மாட்டாங்க. ஆனா அதே சமயத்துல வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது மட்டும் உடனே வராதுங்க. இப்போ நம்ம ஒரு 2 வாழைப்பழம் வேணும் அப்படின்னு கேட்குறோன்னா, அதே பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் அதே வாழைப்பழம் வேணும் அப்படின்னாங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு ஒரு தாரே வந்துடும். ஆனால் ஒரு வாரம் ஆனாலும் நம்ம வாழைப்பழம் அம்போன்னு நின்றுட்டு இருக்கோம். அந்த மாதிரி தாங்க அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் அளப்பரிய விருப்பம் கொண்டவங்க இந்த கும்பலக்னத்தை சேர்ந்தவங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட வந்து ஒரு பிடிவாத குணம் இருக்கும். இவங்க எதுக்கு பிடிவாதம் பிடிப்பாங்க, ஏன் பிடிவாதம் பிடிப்பாங்க அப்படிங்கிறதே தெரியாது. டக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு பிடிவாதம், இதை பண்ணணும் அப்படின்னா அதை பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டாலே இவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இழப்புகள், தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லாமே மூன்றாவது மனிதர்களால் ஏற்படுறது இல்லை, தன்னுடன் இருப்பவங்கனால தான் இவங்க அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடன் இருப்பவர்களால தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பை சந்தித்து விழுந்து எழுந்து மீள்வது இந்த கும்பம் தான். சில பேர் ஒரு தடவை இந்த மாதிரி அடிபடும் போதே திருந்திடுறாங்க. சில பேர் 4 முறை, சில பேர் காலம் முழுவதுமே வந்து இதே மாதிரி தான் கூட இருக்கிறவங்கனாலே பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அதை கற்றுக் கொடுத்த பாடம் நம்ம அடுத்த தடவை ஏமாறக்கூடாது இல்லைங்களா, அந்த பாடத்தை கற்றுக்க மறந்துடுவாங்க. ஆனால் இழப்புலேருந்து டக்குன்னு வேகமாக மீண்டு வந்துடுவாங்க. சிலர் பாடத்தை கற்றுக்கிட்டு அப்போ அந்த வந்து கரெக்டாக நடந்துக்கிறாங்க. சில பேர்னால அந்த மாதிரி இருக்க முடியறதில்ல. இவர்களுடைய அன்பும் இவர்களுடைய பாசமும் இவர்களுடைய உதவி செய்கின்ற மனப்பான்மையும் இரக்க குணமும் தவறான நபர்களை நம்புகிறாங்க. அதனால் இழப்புகளை சந்திக்க வேண்டியதாயிடுது. அப்போ இவங்களுக்கு எது அவசியமாக தேவை அப்படின்னா பணிவும் எளிமையும். பணிவும் எளிமையும் கும்பத்தை உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும். அதே மாதிரி இந்த கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பாரபட்சமே பார்க்காம உதவி செய்யக்கூடியவங்க. யாருக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் கூட முன்னின்று அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு முடிவெடுக்க முடியல அப்படின்னா சரியான ஒரு தீர்வை சொல்லக்கூடிய திறனும் இவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா அபரிதமான உள் உணர்வு திறன் கொண்டது கும்பம். ஆனால் தன்னுடைய விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது அந்த உள்ளுணர்வின் குரலுக்கு இவங்க செவிசாய்க்கிறது இல்லை. அதில் இவங்க கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காங்க. அதனால் மற்றவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக முடியுது. ஆனால் இவர்களுடைய காரியங்கள் அப்படின்னு வரும்போது அது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்கிறதுக்குள்ளேயே என்னவாயிடுதுன்னா சிரமமாக போயிடுது. இது மட்டும் இல்லாமல் இந்த கும்பம் அப்படிங்கிறவங்க எப்பவுமே நேர்மையாக நியாயமான வழிகளை மட்டும்தான் பின்பற்றணும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, இந்த ஷார்ட்கட்டில் போனால் சீக்கிரமாக நமக்கு அந்த லாபம் கிடைக்கும், ஷார்ட்கட்டில் போனால் சீக்கிரமாக வெற்றி அடைஞ்சிடலாம், அந்த மாதிரி யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி இவங்க ஒரு காரியத்தில் இறங்கக்கூடாது.
அதே போல் ஒரு தொழில் பண்ணுறதா இருந்தாலும் இவங்களுக்கு நன்றாக தெரிந்த அனுபவப்பட்ட ஒரு துறையை தேர்ந்தெடுத்து தான் தொழில் பண்ணணுமே தவிர, தெரியாத ஒரு விஷயத்தில் என்னுடைய நண்பருக்கு தெரியும், என்னுடைய கூட இவ்வளோ நாள் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதனால் நான் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படி இவங்க போற்றக்கூடாது. அது இழப்புகளை தான் இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும், சிக்கலை கொடுத்துரும். அதே மாதிரி பொதுவாக ஒரு கும்பத்தினுடைய மன வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்களுக்கு எப்போவுமே தாமத திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க சனியினுடைய அம்சமாக இருப்பாங்க. இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் அந்த 7ஆம் வீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கும். அப்போ அது யாருன்னா சூரியன். அப்போ இவங்க சனியின் அம்சம், அவங்க சூரியன் அம்சம், இரண்டுமே பகை கிரகங்கள். அப்போது தன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய குண இயல்புகளை இவங்களுக்கு புரியாது. அவங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு இவங்களுக்கும் தெரியாது. இவங்க இயல்பு எப்படிங்கிறது அவங்கனாலையும் புரிஞ்சுக்க முடியாது. இதுக்கு அதிகமான காலதாமதங்கள் இருக்குது. அப்படின்னா இவங்களுக்கு திருமணம் செய்யும் பொழுதுங்க பொறுமையாக இருக்கணும், அவசரத்தில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இவர்கள் எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும், எவ்வளவு வருமானம் பெறக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் அப்படின்னு வரும் பொழுது ஒரு பெண்ணாக இருக்கின்ற பட்சத்தில் ஒரு ஆண்னா என்ன, அவங்க கணவராக மாறினால் எப்படி இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கைனா என்னங்கிற ஒரு புரிதலும், அவர் ஆணாக இருக்கிற பட்சத்தில் ஒரு பெண்ணா என்ன, அவங்க மனைவியாக மாறினா என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, குடும்பம்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் இது இவர்களுக்கு வந்த பிறகுதான் இவங்களுக்கு திருமணம் பண்ணணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க ஒரு குழந்தைக்கு பெற்றோர் ஆகும் பொழுது தன்னுடைய வாழ்க்கை துணை மேல் இருக்கின்ற ஈர்ப்பை இது குறைச்சிடுது. எங்கே ஈர்ப்பு குறைகிறதோ அங்கே குற்றங்கள், சிறு தவறுகள் கூட பெரிய குற்றங்களாக பார்க்கப்படும். அப்போ இவங்களுக்கு என்னவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புரிதல் இல்லாமல் இருக்கும்போது ஒரு குழந்தைக்கு பேரண்ட்டும் ஆகும்போது ஒரு லைஃப் பார்ட்னர் செய்கின்ற அப்போ தான் சின்ன சின்ன தப்பெல்லாம் பெருசாக தெரியும். அதை இவங்க சுட்டி காட்ட அவங்களுக்கு வந்து அது ஒரு தவறாக தெரியும், அப்புறம் அவங்க திரும்ப பேசுன்னு சொல்லிட்டு இவங்களுடைய மன வாழ்க்கை சலசலப்பான வாழ்க்கையாடு. அது ஏன் பெற்றோர் ஆன பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கும்ப லக்னத்துக்கு 9ஆம் வீடு பாதகஸ்தானம், அதன் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரே வந்து பார்த்தீங்கன்னா 4க்கும் அதிபதியாக இருப்பார். அப்போ 4ங்கிறது தாய், 9ங்கிறது தந்தை. ஸோ இவங்க ஒரு பெற்றோர் ஆன பிறகு தான் இவங்களுக்கு அந்த ஈர்ப்பு நிலை அப்படிங்கிறதுலே ஒரு மாற்றங்கள் வருது. அதனால வந்து கும்பத்துக்கு ஒரு வரன் பார்க்கும் பொழுது அந்த வரன் பார்க்குறதுல என்றைக்குமே நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் இப்போ கும்பத்துக்கு வரக்கூடிய காதல், இந்த காதல் வரும்போது முதல்ல அது இரக்கமா, நேசமா, நட்பா, இல்லை ஒரு ஈர்ப்பா, காதலா? அதில் இது எதுங்கிறதை இவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை அவங்க காதல் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த இரக்கத்தை காதலாக தவறாக இவங்களோ இல்லை இவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ண அவங்களோ தவறாக நினச்சிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இப்போ அது காதல் மாதிரி தெரியும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் 4 மாதம் தாண்டும் போது என்னடா சின்ன சின்ன தவறுகள் கூட, என்ன இவங்க இப்படி இருக்காங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி இல்லையே, இந்த மாதிரி பேசலையே, இந்த மாதிரி நடந்துக்கலையே அப்படிங்கிற அந்த ஒவ்வொரு விஷயங்களும் அப்பப்போ தான் இவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு தவறு செய்து விட்டோமோ அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம், ஒரு கவலை வந்து இவங்களுக்கு இப்போ வரும்போது அது மன வாழ்க்கையில் சிக்கலை கொடுத்துரும். இது என்னைக்கு இவங்க வந்து கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ கும்பம் அப்படிங்கிறவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளர்கள். பணிவும் எளிமையும் இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கை திருப்திகரமான நிறைவான ஒரு வாழ்க்கையாக, வெற்றிகரமான வாழ்க்கையாக நிச்சயமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.